ஒரு சாமியார் சொன்னார், யாரையும் குறை சொல்லக்கூடாதுன்னு சொல்லிக்கிறாரு, நான் ஒரு தொண்ணூறு நாள் விரதம் இருக்கிறேன்னு சொல்லி எழுதி வச்சு, இன்று முதல் தொண்ணூறு நாளுக்கு நான் யாரை பற்றியும் குறை பேச மாட்டேன், என் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கும் என்பதை சம்பத் சுப்பிரமணியம் அவர்கள் சொல்லியிருக்கிறார். மீறி நடக்கவில்லை என்றால் அவரை நான் கேட்பேன் என்று எழுதி வைங்க. தொண்ணூறு நாளில் உங்களுக்கு ஒரு மாற்றம் நடக்கணும்னா அதுக்கு நான் பொறுப்பு. சேலஞ்ச் பண்ணுறேன். தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும் திருவள்ளுவர் சொல்லுகிறாருங்க. எவ்வளோ விஷயத்த சொல்லியிருக்காங்க நம்ம மகான்கள், முன்னோர்கள். சும்மாவா? ஒரு ஒரு மூல நூலையும் படித்து பாருங்க. பிறரை பற்றி பேசுவதும், பிறரை அவதூறாக பேசுவதும், பிறரை புறம் பேசுவதும், பிறரை குறை பேசுவதும் ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய நெகட்டிவ். அதை விட ஒரு நெகட்டிவ் இந்த உலகத்தில் செய்வன கூட கிடையாதுன்றான். புரியுதுங்களா? அந்த ஒரு நெகட்டிவ் முதல்ல நீங்கள் வெளியே அனுப்புங்க. உங்கள் வாழ்க்கையில் வாஸ்துவே குறையாக இருந்தாலும் சரியான ஒரு தருணத்தில் நீங்கள் சரியான வீட்டில் குடியேறு குடியேறுவீங்க. தொண்ணூறு நாளைக்கு இருந்து பாருங்கள், அதோட டேஸ்ட்டை பார்த்துட்டிங்கன்னா லைஃப் லாங் நீங்கள் யாரை பற்றியும் குறை பேச மாட்டீங்க. குறை பேசுவது தான் நெகட்டிவ். அந்த நெகட்டிவ் உள்ளே இருந்ததுன்னா அனைத்துமே அடி வாங்கும்.